அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை அன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தனது பரப்புரையை மேற்கொண்ட பொழுது பலர் மயக்கமுற்று விழுந்த நிலையில் இன்று வரை இந்த தகவலின்படி 41 பேர் உயிர் இழந்துள்ளனர். மேலும் 60க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் இருக்கின்றார்கள். தகவல் கிடைத்தவுடன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மருத்துவமனை விரைந்தனர். மறுநாள் வருவதாக சொன்ன முதல்வர் கூட அன்றிரவே வந்து அவர்களுக்கு பார்த்து ஆறுதல் சொன்னார் மற்றும் அவர்களுக்கான நிதி உதவி தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார்கள். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம், காயம்பட்டோர் 50,000 என்று அவர் நிவாரணம் அறிவித்தார். மேலும் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்று கேட்ட கேள்விக்கு, நான் என்னை அரசியல் கேள்விக்கு உட்படுத்த விரும்பவில்லை. முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதன் பரிந்துரையின் அடிப்படையில் மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். அதேபோல தவெக கட்சியின் சார்பில் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு சுமார் ரூபாய் தலா 20 லட்சமும் காயமடைந்தோருக்கு 2 லட்சம் தருவதாக விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதை தவிர நடந்த சம்பவத்தை நினைத்து பார்க்கின்ற பொழுது இதயம் கனத்து போகிறது. கற்பனைக்கு மெட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயம் கனத்து போகிறது. பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன் என்று விஜய் அறிவித்துள்ளார்கள். அதன் பிறகு மத்திய அரசு சார்பில் பிரதமர் மோடி அவர் அறிவித்தது, இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு தலா ரூபாய் 50,000 அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் தமிழக பாஜக சார்பில் கரூர் மாவட்டத்தின் சார்பாக இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் ரூபாயும் மற்றும் காயமடைந்தோருக்கு 20,000 ரூபாயும் தருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தவிர தவெக சார்பில் நேற்று நீதிபதியின் வீட்டுக்கு சென்று கரூர் விஜயின் பரப்புரையில் 39 பேர் உயிர் இழந்ததில் சதி நடந்துள்ளது, எனவே இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர்களும் மனுவை தந்துள்ளனர். இதை தவிர சில முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர்களான அண்ணாமலை, மற்றும் அன்புமணி ராமதாஸ், நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்கியமான கருத்துக்களை சொல்லியுள்ளார்கள். அதில் குறிப்பாக அண்ணாமலை தன்னுடைய கருத்துக்களை மட்டுமல்ல, சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்கள். அதேபோல் விஜய்க்கும் சரி, தமிழக அரசு காவல்துறைக்கும் அவர் கூறியுள்ளது மற்ற தலைவர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டியுள்ளது. குறிப்பாக ஒரு தலைவனின் கடமை எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் தவெக தலைவர் விஜய்க்கும் ஆலோசனை கூறியுள்ளார். ஒரு நடிகரை பார்க்க கூட்டம் வரும், அதுவும் சனிக்கிழமை நாட்களில் வந்தால் குழந்தைகளுடன் வருவார்கள். விஜய் போன்றவர்கள் இவற்றை யோசிக்க வேண்டும். நாம் போகும்போது யாருக்கேனும் உபத்திரவம் ஆகிறார் என்பதை பார்ப்பது ஒரு தலைவனின் கடமை. இதையெல்லாம் விஜய் மாற்ற வேண்டும். அவர் வார இறுதி நாட்களில் பிரச்சாரம் செய்யக்கூடாது. மக்களை சந்திக்க விஜய்க்கும் அவரை சந்திக்க மக்களுக்கும் உரிமை உள்ளது. இடையில் உள்ள அரசு முறையாக வேலை செய்யவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் கூறுகின்ற பொழுது, விஜயை எல்லோரும் காரணம் செய்ய வேண்டாம். கரூர் சம்பவத்தில் பல தவறுகள், குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது. எங்களது முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீதுதான். சரியான இடம் இல்லை என்றால் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் விஜய் பிரச்சாரத்திற்கு உரிய இடம் தேர்வு செய்யாதது தவறென்று விஜய் மீதும் கூறியுள்ளார். மேலும் விஜய் பிரச்சார கூட்டத்தில் 500 காவலர்கள் இருந்ததாக கூறப்பட்ட போதிலும் களத்தில் அந்த இடத்தில் 100 காவலர்கள் தான் இருந்ததாக அண்ணாமலை கூறுகிறார். அதை தவிர கரூர் மாவட்ட ஆட்சியரும் மற்றும் மாவட்ட எஸ்பியும் பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். தமிழகத்தில் மக்கள் அதிகம் கூடும் இடத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. விஜய் மீது செருப்பு வீசப்பட்டது ஏன் என்ற கேள்வியும், மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது ஏன் என்ற கேள்வியும், சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை அவர்கள் அந்த சமயத்தில் அவர்கள் சில அறிக்கைகளை விட்டு கூறியுள்ளார்கள். இதை தவிர நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுகையில் 3 தடவை கரண்ட் கட் பண்ணியிருக்கிறார்கள். தவெக கூட்டத்திற்கு தமிழக காவல்துறை சரியாக பாதுகாப்பு கொடுக்கவில்லை. இதற்கு முதல்வர் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இது சாதாரண விஷயமில்லை. இதில் ஏதோ சதி நடந்திருக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்கள். அதேபோல் பாமகவின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கரூரில் பேட்டி தருகின்ற பொழுது, கடந்த வாரம் விஜய் பிரச்சாரம் நடத்திய பொழுது எவ்வளவு கூட்டம் வந்தது என்று காவல்துறைக்கு தெரியும். அதை திட்டமிட்டு இடத்தை வழங்கியிருக்க வேண்டும். அதேபோல் அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று இரு தரப்புக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே தவறு யார் மீது என்பதை கண்டறிய முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் விசாரித்து வருகிறார்கள். அந்த இடத்தில் மக்களும் தங்கள் கருத்துக்களை மிக தைரியமாகவும் தெளிவாகவும் கூறி வருகிறார்கள். அதன் முடிவு வந்த பின்பு நமக்கு உண்மையில் நடந்தது என்ன என்பது குறித்தான முழு விவரங்களும் தெரிய வரும். அதுவரையில் மக்கள் பதட்டப்படுவது, கூட்டத்தை காண முண்டியடித்து செல்வது என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். அண்ணாமலை கூறியது போல, நீங்கள் ஒருவர் இறந்தால் மற்றவர்களுக்கு 10 லட்சத்தில் ஒருவர், ஆனால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் முக்கியமான ஒருவர் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பொதுமக்களும் செயல்பட வேண்டும். அரசியல் கட்சி தலைவர்களும் அதை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று இரு தரப்புக்கும் சொன்ன ஒரே தலைவர் அண்ணாமலை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.